ரெஸ்டாரண்ட் வேலை அனுபவம் உள்ளவர்களுக்கு மலேசியாவில் ரெஸ்டாரண்டில் வேலை வாய்ப்பு. ஜெனரல் ஒர்க்கர் வேலைக்கு 1500 ரிங்கிட் சம்பளம் வழங்கப்படும். டீ மற்றும் ஜூஸ் மாஸ்டர் வேலைக்கு 1500 முதல் 1800 ரிங்கிட் வரை சம்பளம் வழங்கப்படும். ஸ்வீட் மாஸ்டர் வேலைக்கு 2000 ரிங்கிட் சம்பளம் வழங்கப்படும். புரோட்டா மாஸ்டர் வேலைக்கு 1800 ரிங்கிட் சம்பளம் வழங்கப்படும். சமையல் மாஸ்டர் வேலைக்கு 2000 முதல் 2500 ரிங்கிட் வரை சம்பளம் வழங்கப்படும். மேலும் உணவு, தங்குமிடம், லெவி, பெர்மிட் ரினிவல் ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படும். 12 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். மாதம் 2 நாட்கள் விடுமுறை அளிக்கப்படும். 3 ஆண்டுகள் கான்ட்ராக்ட். இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வயது வரம்பு 25 முதல் 35 வயது வரை இருக்க வேண்டும். ECR மற்றும் ECNR passport ஏற்றுக்கொள்ளப்படும். குறைந்தபட்சம் 2 ஆண்டுகளுக்கு மேல் சம்பந்தப்பட்ட பிரிவுகளில் வேலை செய்த அனுபவம் அவசியம். விருப்பமுள்ளவர்கள் தங்களது passport copy, photo, biodata, working video ஆகியவற்றை 9655809510 என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முக தேர்வு குறித்த விபரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.